இன்று ஊடகங்களில் ஒரு புகைப்படம் பரவலாக பரவ தொடங்கியது. ஒரு மனிதன் ஒரு இருக்கையில் அமர்ந்து மிகவும் அயர்ந்து தூங்குவது போன்ற அந்த புகைப்படம்தான் பெரும்பாலான ஊடகங்களில் பரவத் தொடங்கி ஒரு பரபரப்பு செய்தியாக மாறியது. அந்த மனிதன் யார் என்கின்ற விடயத்தை குறித்து நீங்கள் அறிந்திருக்கக்கூடும். எதற்காக அந்த மனிதன் அயர்ந்து தூங்க வேண்டும், அப்பொழுது நடந்த நிகழ்வு என்ன, அதற்கு இந்த மனிதர் கொடுத்த எதிர்வினை என்ன, இவைகளை வைத்து பார்க்கின்ற பொழுது இந்த தூக்கம் நியாயமானதானா அல்லது ஓவர் அலட்டலா என்கின்ற கேள்விகள் மனதிற்குள் எழும்புகின்றன. எனவே இது சார்ந்து சில தேடல்கள் எடுக்க வேண்டியது தேவைப்படுகின்ற காரணத்தினால் அது சார்ந்த சில தேடல்களை எடுத்துக்கொண்டு இந்த காணொலியில் பயணிக்க இருக்கிறோம். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். அதுபோல நீங்கள் இந்த வலையொலிக்கு புதிதாக வந்திருந்தால் பகிர்ந்தளியுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். தமிழ் சார்ந்த விடயங்களை குறித்து ஒரு வலையொலியில் பேசிக்கொண்டிருக்கிறார்கள், நான் பகிர்ந்தளித்திருக்கிறேன், நீங்களும் பகிர்ந்தளியுங்கள் என்று எங்களை அடையாளப்படுத்துங்கள். எங்களுடைய வளர்ச்சிக்கு அது பெரும் களம் அமைக்கும். இன்று இலங்கை நாடாளுமன்றத்தில் நிதி நிலை சார்ந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட விடயத்தை மையப்படுத்தி பல சர்ச்சைகள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. முதல் சர்ச்சை, தமிழ் பகுதிகளுக்கு, தமிழர்கள் வாழக்கூடிய பகுதிகளுக்கு தேவையான அளவிற்கு நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை, ஒரு படி மேல் போய் நிதியே ஒதுக்கீடு செய்யவில்லை என்கின்ற குற்றச்சாட்டுகள் எழும்பியிருக்கின்றன. ஆனால் இதற்கான சரியான விளக்கத்தை அரசு சார்ந்தவர்கள் எடுத்து வைக்கவில்லை. இந்த நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது அந்த நாடாளுமன்றத்தில் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ஐயா ஸ்ரீதரன் போன்றவர்கள் எல்லாம் மிக கடுமையாக பேசியிருக்கிறார்கள். ஆனால் நாடாளுமன்றத்தில் ஒரு மனிதர் மட்டும் எந்தவித சலசலப்பும் இல்லாமல் மிக அயர்ந்த ஒரு நித்திரையை மேற்கொண்டிருந்தார். உண்மையிலே அவர் நித்திரையை மேற்கொண்டிருந்தாரா அல்லது நிதி நிலை அறிக்கைக்கு எதிரான தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிப்பதற்கான களத்திற்கு அதுபோன்ற ஒரு நாடகத்தை கையில் எடுத்தாரா? இந்த கேள்விகள் தான் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்திற்குள் முதல் நாடாளுமன்ற உறுப்பினராக அந்த அரங்கத்திற்குள் சென்று விடுகிறார். அந்த அரங்கத்திற்குள் இருந்து அங்கு என்ன, அவர் எப்பொழுது வந்தார், என்னென்ன விடயங்களை குறித்து பேசுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார் என்கின்ற செய்திகளை மையப்படுத்தியதை ஒரு குறும் காணொலியாக அவர் பதிவு செய்து அதை வெளியிட்டிருந்தார். இந்த காணொலியை மையப்படுத்திய செய்திகளை நான் எடுத்து வைத்திருந்தேன். இதற்கு முந்தி நான் பேசிய காணொலிகள் அவைகள் சார்ந்த விடயங்களை பதிவு செய்திருந்தேன். பெரும்பாலானவர்கள் அந்த காணொலியை பார்த்திருக்கிறீர்கள், மிக மகிழ்ச்சி.
எனவே வைத்தியர் அர்ஜுனா அங்கு நாடாளுமன்றத்திற்குள் முதன்மையான ஒரு ஆளாக வந்துவிட்டார். அது சார்ந்த பல விடயங்களும் பேசப்பட்டன. ஆனால் அதன் பின்பு நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்கின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனா மிக நிம்மதியாக தூங்கிவிட்டார். அப்படித்தான் செய்திகள் உலா வருகின்றன. வைத்தியர் அர்ஜுனாவை எதிர்க்கக்கூடிய ஊடகங்கள் பல இருக்கின்றன. ஒரு மனிதருக்கு ஆதரவு இருக்கக்கூடிய அதே கோணத்தில் எதிர்ப்புகளும் பதிவாவது என்பது வாடிக்கை. எனவே வைத்தியர் அர்ஜுனாவை எதிர்க்கக்கூடிய ஊடகத்தை சார்ந்தவர்கள், பாருங்கள், யாழ் நாடாளுமன்ற உறுப்பினர் எப்படி அயர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கின்றார், மக்கள் பிரச்சனையை பேச வேண்டியவர் மதிமயங்கி தூங்கிக் கொண்டிருக்கிறாரே என்கின்ற நையாண்டிகள் பிறந்தன. ஆனால் வைத்தியர் அர்ஜுனா இதை குறித்து எந்த விதமான கவலை கொண்டாரா என்றால் இல்லை. காரணம், அவரை பொறுத்த மட்டில் அந்த அயர்ந்த தூக்கம் தெரிந்த தூக்கமாக இருந்திருக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய யூகமாக இருக்கின்றது. காரணம், வைத்தியர் அர்ஜுனா நாடாளுமன்றத்திற்குள் அமர்ந்து மற்றவர்கள் வருவதற்கு முன்பாகவே அந்த நிதிநிலை சார்ந்த அந்த நூலை அவர் எடுத்து படித்திருக்கிறார். அப்படி படித்த பொழுது அவருக்கு அதிர்ச்சி காத்திருந்திருக்கிறது. நாம் சார்ந்த மண், அதாவது வடக்கு கிழக்கு பகுதிக்கு தேவையான எந்த நிதியுமே இதில் சொல்லப்படவில்லை. தமிழர்களுடைய பிரச்சனை எதுவுமே இதில் பேசப்படவில்லை. முந்தைய ஆட்சியாளர்கள் என்ன செய்தார்களோ அதைத்தான் இந்த ஆட்சியாளர்களும் செய்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் இந்த நிதிநிலை அறிக்கைக்கு நாம் முன்னுரிமை கொடுப்பதும் இது சார்ந்த கருத்துகளுக்கு நாம் வலு சேர்ப்பதும் ஏற்புடையதாக அமையுமா என்கின்ற ஒரு கேள்வி வைத்தியர் மனதிற்குள் எழும்பியிருக்க வேண்டும். பரவலாக அரசியல் களத்தில் ஒவ்வொரு போராட்டங்களும் ஒவ்வொரு விதமாக நடத்தப்படும். சிலர் கடையடைப்பு நடத்துவார்கள், சிலர் உண்ணா நோன்பை மேற்கொள்ளுவார்கள், சிலர் தங்களுடைய கருத்தியல் மூலம் எதிர்ப்புகளை பதிவு செய்வார்கள். இது நாம் பரவலாக பார்க்கக்கூடிய ஒன்று. இல்லையென்றால் மேடை போட்டு எதிர்வினை கருத்துக்களை எடுத்து வைக்கக்கூடிய களங்களை நம்மால் பார்க்க முடியும். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா தன்னுடைய எதிர்ப்பை மிக நாகரிகமாக எடுத்து வைத்திருக்கிறார் என்றுதான் இந்த தூக்கத்தை மையப்படுத்திய செய்திகள் எடுத்து வைக்கிறது என்பதாகத்தான் நம்மால் நாம் அறிந்த வகையில் சொல்லக்கூடிய செய்தி. நீங்கள் இந்த நிதிநிலை அறிக்கையை கொண்டு வருகிறீர்கள். இந்த நிதிநிலை அறிக்கையில் சிங்களர்களுக்கு கொடுக்கக்கூடிய அனைத்து மரியாதையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கான நிதி சார்ந்த விடயங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான செயல்பாடுகளும் வேகம் கண்டிருக்கிறது என்பதை இந்த நிதிநிலை அறிக்கை மூலம் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் வடக்கு கிழக்கு பகுதிக்கு என்ன வளர்ச்சி நிதிகள் இங்கு ஒதுக்கப்படுகிறது, மருத்துவம் சார்ந்த துறைகளுக்கு என்ன நிதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை தீர்க்கக்கூடிய தொழில் சார்ந்த விடயங்களுக்கு என்ன நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது, பாடசாலைகள், பள்ளிக்கூடங்கள், பேருந்து நிலையங்கள், சாலைகள் இவைகளையெல்லாம் பராமரிப்பதற்கு என்ன நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற கேள்வியை வைக்கின்ற பொழுது அங்கு ஒன்றுமில்லை என்கின்ற விடயத்தை வைத்தியர் அர்ஜுனா பார்க்கிறார். அது அவருடைய மனதிலே ஒரு பெரிய அதிர்வை ஏற்படுத்துகிறது. எங்கள் மக்கள் பிரச்சனையை பேசுவதற்குத்தான் நாடாளுமன்றத்திற்கு அனுப்புகிறார்கள். ஆனால் இங்கு தயாரிக்கப்படுகின்ற நிதிநிலை அறிக்கையில் எங்களுக்கான எந்த சாராம்சமும் இல்லையே என்கின்ற கோபத்தில் இந்த நிதிநிலை அறிக்கை வாசிக்கக்கூடிய நேரத்தில் வைத்தியர் அர்ஜுனா தூங்குவது போல தன்னை காட்டிக்கொண்டார் என்பதுதான் பரவலாக அறியக்கூடிய செய்தியாக இருக்கின்றன. ஆனால் வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிரான களத்தை கொண்டவர்கள் கடும் விமர்சனங்களை வைக்கிறார்கள். அதாவது வைத்தியர் அர்ஜுனா மக்களையே அவர் கொச்சைப்படுத்தி விட்டார் என்கின்ற கருத்துகள் கூட இதிலே பதிவிடப்படுகிறது. பலரை விமர்சனம் செய்து கொண்டிருக்கக்கூடிய வைத்தியர் அர்ஜுனா நாடாளுமன்றத்தில் அயர்ந்து தூங்குவதற்கா சென்றார் என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. ஆனால் வைத்தியர் ஒரு மௌன புரட்சியை, ஒரு அமைதியான புரட்சியை, தான் எடுத்திருக்கக்கூடிய கருத்தியலை மிக தெளிவாக மற்றவர்கள் முன் கொண்டு வருவதற்கான ஒரு செயல்பாடை அவர் அந்த அயர்ந்து தூங்குவது போன்ற காட்சிகள் மூலம் நிரூபித்திருக்கிறார் என்பதாகத்தான் இப்பொழுது வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் சொல்கின்றன. உண்மையிலே இதுதான் நடந்தனவா, அல்லது வைத்தியர் அர்ஜுனா பயணக்களைப்பில் அயர்ந்து தூங்கினாரா? இந்த கேள்விகளுக்கான விடைகள் நம் மனதிற்குள்ளும் எழும்பிக் கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் நாம் அந்த வினாக்களை எழுப்பியிருக்கிறோம். விடைகளுக்கான களங்களை வைத்தியர் அர்ஜுனா தான் எடுத்து வைக்க வேண்டும். நன்றியுடன் என்பா.